நமக்கு பழகிற வரைக்கும் இல்லை இந்த சிரமங்களை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். பழகி முடிஞ்சு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பழகி போயிடும், பல வெற்றிகளை அடைவாங்க. அதை அது வரைக்கும் இந்த தாங்க முடியாதவங்க அப்படியே கழட்டி வச்சுட்டு இதனால சங்கடம்னு விலகிடுவாங்க. அதுதான் இது இதுல இதுல இருக்கிற உண்மை தான்.
கருங்காலி மாலையினுடைய உண்மை.
கருங்கால கருங்காலி மாலையை குறிப்பிட்ட நேரம் அணிஞ்சிட்டு கழட்டி வைக்க தெரிஞ்சிருக்கணும். அதை எப்ப கழட்டி வைக்கணுங்கிற ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கு, அந்த நேரம் கழட்டி வச்சுட்டா போதும். இந்த தொடர்ந்து நமக்கு நல்ல நிகழ்வுகளை கொடுப்பாங்க. இது ஆமா, அதாவது கருங்காலி மாலை துஷ்ட தேவதைகளை விளக்குறதுன்னு சொல்லிட்டேன்.
அது குறிப்பிட்ட நேரம்னு இருக்கா ஏதாவது? ஆமா,
அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லா நேரங்கள்லயும் அந்த கருங்காலியை உத உபயோகப்படுத்தும் போது அந்த துஷ்ட நேரத்திலையும் அவங்கள அந்த செயல்பட விடாம பண்ணிடும், அவங்களுக்கு எதிராக செயல்பட வச்சிரும். சரியா போச்சா? நான் சொல்றது புரியுதா?
புரியுது புரியுது.
ஏன் அவங்க வெற்றி அடையலைங்கிறதுக்கு தவறான நோக்கத்தோட அணுகும் போது அந்த தவறு அவங்கள பெருசு பண்ணி விட்டுரும். அதுக்கு காரணம் சண்டி. பதிமூணு தேவதைகளுக்கு அதிதேவதையான சண்டி தன்னுடைய